விண்ணகத்தில் வானதூதர்களுக்கிடையே ஒரு சிறந்த போட்டி ஒன்று சொல்லப்பட்டது. பூமியின் விலை உயர்ந்த பொருள் எது? பூமியினுடைய விலை உயர்ந்த பொருள் எது என்ற கேள்விக்கு ஈடாக எல்லா வானதூதர்களும் பூமிக்கு வந்து ஒவ்வொரு பொருளாக தேடத் தொடங்கினார்கள். எது பூமியின் விலை உயர்ந்த பொருள்? வானதூதர் தேடியதைப் போல மனிதர்களும் தேடி பார்த்தார்கள். பூமியின் விலை மதிக்க முடியாத பொருள் என்னது? இறுதியாக ஒரு வானதூதர் தன்னுடைய கரங்களில் சில நீர்த்துளிகளை விண்ணகத்திற்கு எடுத்துச் சென்றார். கடவுள் கேட்டார், இது என்னது? விலையுயர்ந்த பொருளை கேட்டால் சில நீர்த்துளிகளை எடுத்து வருகிறாயே என கேட்ட பொழுது வானதூதர் சொன்னார், பூமியின் மிக விலையுயர்ந்த பொருள் ஒரு மனிதன் மனம் வருந்தி வடித்த கண்ணீர் துளியும் அவன் மனம் திரும்புதலும். இதுதான் பூமியினுடைய விலையுயர்ந்த பொருள் என சொல்லப்பட்டது. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஒண்டர்ஃபீல்ட் என்ற அந்த இங்கிலாந்து நாட்டினுடைய ஆல் செயின்ஸ் அனைத்து புனிதர்கள் ஆலயம் கூட்டத்தால் நிரம்பி இருந்தது. அந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டிற்கு இடையில் ஜோஸ் ஹென்ரிகூஸ் என்பவர் ஒரு சாட்சியத்தை முன்வைப்பதற்காக காத்திருந்தார். கூட்டம் அவருடைய பேச்சை கேட்பதற்காக மிக ஆவலோடு அந்த ஆலயத்தில் கூடியிருந்தது. அந்த அனைத்து புனிதர்கள் ஆலயத்தில் ஜோஸ் ஹென்ரிகூஸ் எல்லா மக்களுக்கு முன்பாக வந்து சொன்ன சாட்சியம் இதுதான். அவர் சிலே நாட்டில் சுரங்க தொழில் செய்தவர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஏறத்தாழ அறுபத்தி ஒன்பது நாட்கள் முப்பத்தி மூன்று சுரங்க தொழிலாளர்கள் சிலே நாட்டில் மண்ணுக்குள் மூழ்கி போனார்கள். இவர்களை அகழ்ந்தெடுக்கும் பணியில் அந்த நாடு முழுவதும் ஈடுபட்டது. அவர்கள் அத்தனை பேரும் முயற்சி எடுத்தார்கள். பத்து நாள் இருபது நாள் என்று சொன்னால் கூட ஒருவேளை தாக்கு பிடிக்கலாம். ஆனால் அறுபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு ஒவ்வொரு மனிதராக அந்த முப்பத்தி மூன்று பேரையும் அந்த நாடு காப்பாற்ற தொடங்கியது. அவர்கள் வெளியே வர வர இங்கிலாந்து நாட்டினுடைய எல்லா ஆலயத்திலும் மணிகளை ஒலிக்கச் செய்ய ஆயர் அவர்கள் பணித்தார்கள். எல்லா ஆலயங்களிலும் மணிகள் ஒலிக்கட்டும், அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நம்முடைய நாட்டின் உயிர்ப்பு பெருவிழா என்று அவர் அறிக்கையிட்டார்.
அந்த முப்பத்தி மூன்று நபர்களும் அறுபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு வந்ததில் ஜோஸ் ஹென்றி கூஸ் இந்த சாட்சியத்தை மக்களுக்கு முன்பாக சொல்லிக் கொண்டே இருந்தார். அவர் இறுதியாக சொன்னதுதான் அத்தனை மக்களையும் பாதித்தது. நாங்கள் உயிரோடு வருவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. இரண்டு வகையில். ஒன்று, எங்களை படைத்த கடவுள் எங்களை கைவிட மாட்டார், அவர் வாழும் கடவுள் என்ற நம்பிக்கை. இரண்டாவது, எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக் கொண்டதெல்லாம் துன்பம் வந்த பிறகுதான் கடவுளை தேட வேண்டும் என்ற மனநிலை நம்மிடம் இருக்கக்கூடாது. மீண்டும் மண்ணுக்குள் அகப்பட்டால் மட்டும்தான் ஆண்டவரை தேட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. கடவுளை எப்பொழுதும் தேடும் உள்ளம் நமக்கு தேவை என்பதை நாங்கள் எங்கள் இதயத்தில் சுமந்தோம் என்று அவர் முன்வைத்தார். அன்புக்குரியவர்களே, நிக்கதேமிடம் கடவுள் சொன்னது, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தில் ஒருவேளை நாம் இன்னும் உள் நுழைந்தால் இறைவன் எதிர்பார்ப்பதெல்லாம் இந்த உயிர்ப்பு நமக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நம்பிக்கையை நமக்கு தர வேண்டும். நம்முடைய கடவுள் நம்மை வாழ வைப்பார். அத்தனை இடிபாடுகளுக்கிடையிலும் துன்பத்திற்கிடையிலும் அறுபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு இந்த நபர்களுக்கு உயிர் மூச்சை கொடுத்து கடவுள் வாழ வைத்திருக்கிறார் என்ற சாட்சியத்தை கேட்கிற வேளையில், அப்படியானால் துன்பம் வந்த பிறகுதான் கடவுளை நோக்கி நாம் குரல் எழுப்ப வேண்டும். அப்படி அல்ல, கடவுளை தேடும் உள்ளம். ஆண்டவர் இதைத்தான் ஒவ்வொரு மனிதரிடம் எதிர்பார்க்கிறார். நாம் என்ன செய்கிறோம்? ஒருவேளை வருத்தமோ வலியோ நோயோ வந்த பிறகு ஆண்டவரை இந்த நோயிலிருந்து குணப்படுத்த வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என வேண்டிக் கொள்கிறோம். நமக்கு ஒரு துன்பம் வந்த பிறகு ஆண்டவரை இந்த துன்பம் எனக்கு ஏன் வந்தது என கேள்வியை கேட்கிறோம். ஒரு விளையாட்டு வீரர் சொன்ன ஒரு வாசகம், ஒரு விளையாட்டு வீரன் தான் சொன்னார். அவருக்கு நோயை பற்றி ஒரு சமூகம் கேள்வியை கேட்டது. ஆத்தர் ஆஷே, விம்பிள்டனுடைய டென்னிஸ் விளையாட்டுடைய பெரிய வீரன். பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு இவ்வளவு பெரிய நோய் வந்ததே, இந்த உலகம் ஒருவேளை சீ என சொல்லப்படக்கூடிய அளவிற்கு உங்களை எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு நிற்கிறீர்களே, வருத்தம் இல்லையா கடவுள் மீது, கோபம் இல்லையா? அப்பொழுது அவர் சொன்னார், எப்படி கோபம் வரும்? இந்த உலகத்தில் இத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே கடவுள் என்னை ஒரு விளையாட்டிலே வீரனாக்கி மாபெரும் விம்பிள்டன் கோப்பையை தாங்கி நின்ற பொழுது நான் கடவுளிடம் கேட்கவில்லையே, ஆண்டவரே இத்தனை கோடி மக்களில் எனக்கு மட்டும் ஏன் பெருமையை தந்தாய்? இத்தனை கோடி மக்களில் என்னை மட்டும் ஏன் ஒரு சிறந்த வீரனாக பெயர் பெற்ற செய்தாய்? அப்படி கடவுளிடம் கேள்வி கேட்காத நான் ஒரு துன்பம் வந்த பிறகு, நோய் வந்த பிறகு ஏன் கடவுள் எனக்கு நோய் தந்தாய் என எப்படி கேட்க முடியும்? எனவே அவர் சொல்வார், கடவுளை தேடும் உள்ளம் இருக்கிறதே, அவர்கள் ஒருவேளை வாழ்க்கையுடைய வலிகளையும் வாழ்க்கையுடைய சந்தோஷங்களையும் இருவேறாக பார்க்காமல் ஒன்றாக பார்க்கும் மனநிலை இருக்கும். தொழில் இல்லாத நாட்களில் ஆண்டவரை எனக்கு தொழில் இல்லையே என்று சொல்கிற மக்கள், தொழில் கிடைக்கிற வேளையில் பரவாயில்லை கடவுளை, அத்தனை வள்ளங்கள் மரங்கள் இடங்களை விட எனக்கு தொழிலை கொடுத்திருக்கிறீர், நன்றி என சொல்கிற உள்ளம் இருந்திருக்கிறதா?
இதுதான் இந்த உயிர்ப்பின் கடவுள் மறுபடியும் நம்மை பிறக்கச் செய்கிறார், மறுபடியும் நம்மை வாழ வைக்கிறார். குடும்பத்தை நோக்கி சில துன்பங்கள் நெருங்கி வந்த பிறகு கடவுளை நோக்கி குரல் எழுப்புகிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து எழும்பச் செய்து, வாழச் செய்து, உறங்கச் செய்து வழிநடத்துகிற கடவுளை தேடும் உள்ளம் இல்லையே. நல்ல நாட்களில் எல்லாம் ஆண்டவரை இந்த நாளை நல்லதாக கொடுத்திருக்கிறாய் என பார்க்கும் மனநிலை இல்லாமல் போய்விட்டதே. இது தேவை, இந்த உள்ளம் நமக்கு தேவை. புதைக்குழிக்குள் அகப்பட்ட பொழுது ஆண்டவர் மூச்சு காற்றை தருவார். ஜோஸ் ஹென்ரிகு சொல்றார், இல்லை இல்லை, உள்ளே அகப்பட்ட முப்பத்தி மூன்று பேரும் சொன்னோம், நம்மை வாழ வைக்கிற கடவுளை நாம் நன்றியோடு நினைத்திருக்கலாமே. அதன் பிறகு வாழ்வை கொடுத்ததற்காக நன்றி அல்ல, இந்த துன்பத்திற்கு மத்தியிலும் ஒரு கரத்தை நான் விடாமல் பற்றி கொண்டேன் என்று சொன்னால் அதுதான் நம்பிக்கை, அதுதான் ஆழமான நம்பிக்கை. அசைந்து போக மாட்டோம். அல்லது என்ன ஆகும்? ஏதாவது ஒரு துன்பம் வரும், வலி வரும், குடும்பத்தினுடைய சில இக்கட்டுகள், வேறு ஏதாவது சபைக்கோ வேறு ஏதாவது இடங்களுக்கோ ஓடிக்கொண்டே இருப்போம். நமக்கு கால்களுக்கு வலு இல்லை, நம்முடைய நெஞ்சங்களிலே நம்பிக்கை இல்லை. நமக்கு எப்பொழுது நம்பிக்கை வரும்? ஏதாவது ஒரு அதிசயம் நடந்த பிறகு, ஒரு அதிசயத்தை கடவுள் தந்த பிறகு. இல்லை மக்களே, கடவுள் அதிசயத்தை தருவதற்காக அல்ல நாம் அவரை வணங்குவது. கடவுள் எனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு அல்ல. அது எப்படி எதிர்பார்ப்பு தெரியுமா? ஒரு மகன் ஒரு தாய்க்கோ தகப்பனுக்கோ பணம் அனுப்பி கொடுக்கும் வரை மகனிடம் பாசம் இருக்கும். பணம் இல்லாது போனால் அந்த பாசம் இல்லாமல் போகுமே. அப்படிப்பட்ட பெற்றோராக நாமும் மாறி போவோம். கடவுள் ஒருவேளை வரங்கள் தர தர கடவுள் நல்லவர் என சொல்கிற சமூகம், கடவுள் வரங்களை தந்தால் மட்டும்தான் இறைவன் சிறந்தவர் என சொல்கிற சமூகம். அப்படி அல்ல. எல்லா சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் இவர் கரத்தை நான் விடப்போவதில்லை என்ற அந்த நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் வாழ்க்கையினுடைய விரக்தியோ அல்லது சந்தோஷமோ எல்லா நிலையிலும் அவரினுடைய கரத்தை மிக இறுக்கமாக பிடித்திருக்கிறார் என்று நம்பிக்கையோடு நான் பயணிக்க வேண்டும். இந்த நம்பிக்கை, இந்த மறுபடியும் பிறந்த, இந்த மறுபடியும் கடவுள் மீது கொள்கிற உயிர்ப்பின் நம்பிக்கைக்கு நானும் நீங்களும் சாட்சிகளாக மாற வேண்டும். ஆமேன்.